குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளதாக விவாதம் வயதுக்குட்பட்ட பெண்கள் நானூத்தி பதினைந்து பேர் கருத்து தகவல் இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வீ தமிழில் பாருங்கள் இது தமிழர்களின் குரல் உண்மை சமத்துவம் சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மாவட்டத்தில் இந்த ஆண்டில் மட்டும் நானூத்தி பதினைந்து பெண்கள் கருத்தரித்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறையின் சார்பில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்களுக்கான கூராய்வு கூட்டம் நேற்று வேலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது இதில் மாவட்ட வருவாய் அதிகாரி மாலதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் விஜயா உறுப்பினர்கள் கசிமீர் ராஜ் மோனா மட்டில்டா பாஸ்கர் எஸ் பி மயில்வாகனன் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி செல்வி உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தில் பேசிய எஸ் பி மயில்வாகணன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மாவட்டத்தில் போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கொடிய குற்றங்களில் ஈடுபட்ட நால்வு மீது குண்டர் தடுப்பு சட்டம் பதிவு செய்யப்பட்டுள்ளது போக்சோ வழக்குகளில் குற்றப்பத்திரிக்கை அறுபது நாட்களுக்குள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மற்றும் சிறுவர்களிடையே பயன்பாட்டை தடுக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதுவரை நான்கு டன் குட்கா பறிமுதல் கைது செய்யப்பட்டுள்ளனர் மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ ஆலோசனை பெற்று வருகின்றனர் என்று கூறினார் மேலும் இந்த கூட்டத்தில் குழந்தை திருமணம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரை ஐம்பத்தி ஒன்பது குழந்தை திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் குழந்தை திருமணம் தொடர்புடைய எட்டு வழக்குகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விவாதிக்கப்பட்டது மேலும் வேலூர் மாவட்டம் முழுவதும் நானூத்தி பதினைந்து பெண்கள் கருத்துரைத்திருப்பதாக வழக்குகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதேபோல் மாணவர்களிடையே ஏற்படும் புகார்களை வெளிப்படுத்துவதற்கான அரசு பள்ளிகளில் அமைக்கப்பட்டுள்ள மாணவர் மனசு புகார் பெட்டி போலவே தனியார் பள்ளிகளிலும் புகார் பெட்டி அமைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் உடல் அல்லது உளவியல் துன்புறுத்தலுக்கு எதிராக போலீசார் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என என தீர்மானிக்கப்பட்டது மேலும் கூட்டத்தில் குழந்தைகள் தடுப்பு பாதுகாப்பு மற்றும் போதைப் தடுப்பு குழந்தை திருமணம் மற்றும் மாணவர்களின் மனநலம் உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டு பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன